ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம். அங்கே கவேர கன்யாயாஸ்துங்கே புவன மங்களே ரங்கே தாம்னி சுகாசீனம் வந்தே வரவரம் முனிம். ஆர்த்தி பிரபந்தத்தில் பதினான்காவது பாசுரம். மணவாள மாமுனிகள் இந்த பாசுரத்தில் எம்பெருமானிடம் ஒரு அதி ஆச்சரியமான ஒரு விஷயத்தை சொல்லி விண்ணப்பிக்கிறார். இது நம் போல்வார்க்கு என்றே ஏற்படுத்தப்பட்ட பாசுரம் போல இருக்கிறது. என்ன என்றால், இந்த சம்சார சாகரம் கோரம்ட்டு இந்த சம்சாரத்தில் ஆசாபாசங்களை எல்லாம் நாம் வைத்துக் கொண்டு இருக்கிறோம். நம்மால் பரிபூர்ணமாக எம்பெருமானிடம் ஈடுபட முடியவில்லை. அவனது கல்யாண குணங்களை அனுபவித்தாலும் இல்லை அவனுக்கு கைங்கரியம் செய்தாலும் அதில் ஒரு பரிபூர்ணத்துவம் என்று ஒன்று இருக்க வேண்டும் இல்லையா? ஆனால் நம் போன்றவர்கள் எல்லாம் ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் என்று எதையோ தேடிக்கொண்டே நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த எம்பெருமான் திருவடியில் நம்முடைய மனசானது முழுவதும் ஈடுபட முடியவில்லை. அவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்று நாம் ஆசைப்பட்டாலும் அதை சரிவர நமக்கு அனுஷ்டிக்க முடியாத அளவுக்கு நாம் இப்படி ஒரு கலியுகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நமக்கு எல்லாம் நமக்கு ஆச்சாரியன் நமக்கு உபதேசம் செய்திருந்தாலும், பெற்றோர்கள் நமக்கு அதையெல்லாம் இந்த வழி பாதை போக வேண்டும் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தாலும், அது ஆச்சாரியர் மூலமாகவும் நமக்கு தாய் தந்தர் மூலமாகவும் இல்லை உசாத்துணை என்று சொல்லக்கூடிய அடியார்கள் மூலமாகவும் நமக்கு எவ்வளோ விஷயங்கள் தெரிந்து இருந்தாலும் நம் மனசுக்குள்ள என்ன தோன்றது, இந்த எம்பெருமானிடத்தில் ஈடுபடக்கூடிய அளவுக்கு நமக்கு அப்படி ஒரு பக்தி நமக்கு வரவில்லையே. ஏன்னா பகவான் அப்படின்னு சொன்னா நம்ம கண்லேருந்து அப்படியே ஆனந்தமா நமக்கு கண்ணீர் வரணும். அவன் லீலைகளை நினைச்சுட்டா அப்படி ஒரு ஆனந்த பாஷ்ப கண்ணீர் வரணுமா? அப்படிதான் நம்முடைய மகான்களுக்கு, ஆச்சாரியர்களுக்கு, ஆழ்வார்களுக்கெல்லாம் இருந்தது. அவ்வளவு ஒரு நிலை அந்த பரமபக்தி என்று ஆழ்வார்களுக்கு இருந்தாலும் அந்த பரமபக்தி நிலை நமக்கு வரவில்லை என்றாலும் அவனது இந்த கல்யாண குணங்களையோ வீர சரிதங்களையோ கேட்கும் பொழுது நாம் அந்த பக்தியில் ஈடுபட வேண்டும். ஆனால் நம்மால் அப்படி இருக்க முடியவில்லை.
அதனால்தான் எந்த தகுதியும் இல்லாத நமக்கு எம்பெருமான் திருவடியை பற்றி விட்டாலே போரும் என்று நமக்கு ஆச்சாரியர்கள் நமக்கு காட்டி கொடுத்து இருக்கிறார்கள். ஆழ்வார்களுக்கு எல்லா தகுதியும் இருந்தாலும் தங்களை தாழ்ச்சியாகவே எம்பெருமானிடம் சொல்லிக் கொண்டார்கள். என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, அனன்யகதித்வம் ஆகிஞ்சன்யம். ஆனால் அவர்களுக்கு பரிபூர்ணமாக எல்லா தகுதியும் பெற்று இருந்தார்கள். இருந்தாலும் நாமெல்லாம் எப்படி எம்பெருமானிடம் போய் அவன் திருவடியை பற்றும் பொழுது என்ன சொல்லிக் கொள்ள வேண்டும்? ஏன்னா சம்சாரிகளாக இருப்பவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? ஏன்னா சம்சார சாகரம் கோரம் அனந்த கிளேசபாஜனம் துவாமேவ சரணம் பிராப்பிய நிஸ்தரந்தி மனிஷினகான்ட்டு இந்த சம்சாரத்தை தாண்டணும்னாலும் பகவானது ஒரு திருவடியை பிடிச்சுன்னு தான் நம்ம தாண்டறோம் இல்லையா? ஏன்னா வேற எந்த கைமுதலோ நமக்கு எதுவுமே இல்லாம இருக்கச்ச, எந்த தகுதியும் இல்லாம இருக்கச்ச அவனது அருள் தான் நம்மை கரையேற்ற போகிறது. அதனால் ஆழ்வார்கள் எல்லாருமே சொல்லும் பொழுது நோற்ற நோன்பிலேன், ஏன்னா கர்ம ஞான பக்தி யோகங்களெல்லாம் காட்டி கொடுத்தான் எம்பெருமான். ஆனால் கர்ம ஞான பக்தி யோகங்கள் நமக்கு எல்லாமே அனுஷ்டிக்கத்தான் வேண்டும். இந்த ஜீவன் இருக்கும் வரை நாம் நம்முடைய கர்மங்களை விடக்கூடாது. கடைசி வரை உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் நம்முடைய கர்மாக்களை நாம் செய்ய வேண்டும். ஆனால் அந்த பலனில் பற்று வைக்காதே என்றுதான் கண்ணன் நமக்கு கீதையிலையும் காட்டி கொடுத்தார். அப்போ எந்த ஒரு ஜீவாத்மா இந்த ஒரு சரீரம் எடுத்து இங்க பிறந்துட்டாலே நாம் எல்லா கர்மாக்களையும் நாம் செய்த வேண்டும், செய்துதான் ஆக வேண்டும். அந்த கர்மாக்கள் செய்யும் பொழுது அந்த கர்மயோகம் எல்லாம் நமக்கு தெரிந்து விடுகிறது. கர்மயோகத்தினால் ஞான யோகத்தை தெரிந்து கொள்கிறோம், ஞான யோகத்தினால் பக்தி யோகத்தை தெரிந்து கொள்கிறோம். இப்படி ஒவ்வொரு நிலையாக நாம் தெரிந்து கொள்கச்ச ஆத்மஸ்வரூபத்தை தெரிந்து கொள்கிறோம், ஆத்ம யாதாத்மிய ஞானத்தை தெரிந்து கொள்கிறோம். ஏன்னா ஆத்மஸ்வரூபம் எப்படி அப்படின்னு நமக்கு எல்லாமே தெரியறது இல்லையா? இப்படி இருக்கும் பொழுது எப்படி நாம் பகவானை அனுஷ்டிக்க வேண்டும், எந்த கர்மாக்களை செய்ய வேண்டும் என்றெல்லாம் வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. வேதத்தில் விதி வாக்கியங்கள் என்று சொல்லுவார்கள். இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது அப்படின்லாம் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் நாம் விதிப்படி செய்ய வேண்டும். அப்படி செஞ்சுட்டா பகவான் உகப்பானாம். ஏன்னா மனிதர்களுக்கு அப்படின்னுச்ச இவாள் இப்படி பண்ணாதான் இவர்களுக்கு ஒரு அது கடமை நமக்கு என்று இருக்கிறது. அதை போல அப்படி பண்ணணும்ன்ற வேதத்துல சொல்லப்பட்டதெல்லாம் இருக்கு. ஆனால் இன்னைக்கு கலியுகத்துல அது நம்மால் முடியாது. முதல்ல ஆதியில எம்பெருமானை வழிபடும் பொழுது அவர்கள் எல்லாரும் எப்படி வழிபட்டார்கள்? அப்படி தபஸ் இருந்தார்கள். அதுக்கப்புறம் யாக யஜ்யங்கள்லாம் பண்ணி எம்பெருமானை ஆராதித்தார்கள். அப்புறம் ஸ்தோத்திரம் மூலமாக ஆராதித்தார்கள். ஆனா இந்த கலியுகத்துல நாம சங்கீர்த்தனம்ட்டு இவ்வளவு எளிமைப்படுத்தி கொடுத்திருக்கிறார் நமக்கு எம்பெருமான். அப்படி இருந்தும் கூட எல்லா காரியங்களை நாம் செய்து கொண்டு இருந்தாலும் நம்மால் அவன் பகவான் என்ன விதிச்சானோ அதை நம்மால் சரிவர செய்ய முடியாது. அப்போ இதை சொல்லும் பொழுது அப்ப எம்பெருமானிடத்தில் பக்தி பண்றதுக்கு நம்ம கிட்ட என்ன தகுதி இருக்கு அப்படின்னு பார்த்தா எந்த தகுதியுமே இல்லை. ஒரு தகுதி வச்சுட்டு பகவானே இந்த தகுதி என்கிட்ட இருக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மிடம் எதுவுமே இல்லை. அப்ப என்னன்னா அந்த ஆச்சாரிய அனுகிரகம்தான் தகுதி இல்லாதவர்களுக்கு ஒரு புகழாக இருக்கும் என்பதைத்தான் மணவாள மாமுனிகள் இந்த ஆர்த்தி பிரபந்தத்தில் பதினான்காவது பாசுரத்தில் நமக்கு காட்டி கொடுக்கிறார். ஏன்னா எந்த தகுதியுமே ஒருத்தருக்கு இல்லை. ஒரு பெரிய வெள்ளம் வந்துடுத்து, நீந்தறான், நீந்தவும் தெரியல அவனுக்கு. அப்போ ஏதாவது ஒரு உடும்பு அவனுக்கு ஒண்ணு கிடைச்சதுனா தானே அந்த உடும்பை பிடிச்சிருந்தாவது வெளியில கரை சேரலாம் அப்படின்னு இருக்கச்ச இந்த சம்சாரத்துல அவன் நீந்தின்னு இருக்கச்ச நமக்கு கரை சேரணும், ஆனா நீந்தவும் தெரியல அப்படின்ற சமயத்துல நமக்கு யாராவது வந்து நம்ம கையை பிடிச்சி இழுத்துன்னு போய் கரை சேர்க்கிறா. அந்த கரை சேர்க்கிறது தான் நமக்கு இந்த ஆச்சாரியன். அதான் நீந்தவும் தெரியாம ஜலத்துல தத்தளிச்சுண்டு வெளியிலயும் வர முடியாம அதுலயே மூழ்கிண்டே இருந்துட்டு உயிரும் போ உயிர் போயிடுத்துனாலும் பரவாயில்ல, உயிரும் போகாம இதுல இருக்கிற சமயத்துல நம்ம யார் காப்பாற்றுவார் அப்படின்னா நமக்கு ஆச்சாரியன். அப்போ தகுதியே இல்லாதவருக்கு காப்பாற்றுபவர் யார் என்றால் அது ஆச்சாரியனின் கருணை. நமக்கு வேதத்தில் சொல்லப்பட்டது, வேதத்தில் விதிக்கப்பட்டதை எல்லாம் செய்து இந்த கர்மஞான பக்தி யோகங்களை அதை அங்கமாக கொண்ட பிரபத்தியை நாம் செய்துட்டா எம்பெருமான் அவன் என்ன பண்ணுவான்னா, ஓஹோ இவன் வேதத்தில் சொன்னதையெல்லாம் செஞ்சிருக்கான், அதனால இவனுக்கு நாம் பேற்றை அளிக்க வேண்டும். நமக்கு ஆசிரியர் ஒரு மாணவனுக்கு ஒரு மதிப்பெண்கள் முழு மதிப்பெண்கள் கொடுப்பது போல பகவான் கொடுத்து விடுவான். ஆனா அப்படிப்பட்டவனுக்கு பகவான் கொடுப்பான். ஒண்ணுமே படிக்காம ஒண்ணுமே ஞானமே இல்லாம அறிவொன்றும் இல்லாத ஆய்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம்ட்டு ஆண்டாள் சாதிச்ச மாதிரி எப்படி இந்த கோபிகைகள் பாவனையில எப்படி சொன்னாலும் அதை போல நமக்கு ஒண்ணுமே இல்லையே, எந்த தகுதியும் இல்லையே அப்படி என்று சொல்லி அந்த எம்பெருமான் திருவடியை பற்றுவதுதான் நமக்கு தெரியும்ன்றத கூட தெரியாம ஆச்சாரியன் திருவடிதான் புகழ், இந்த ஆச்சாரியன் தான் நம்ம எம்பெருமானிடம் சேர்க்க வேண்டும். ஏன்னா அந்த எம்பெருமானை நேரே பற்றுறதற்கு கூட நமக்கு மனசு இருக்காது. அப்போ அந்த எம்பெருமானை காட்டி கொடுத்து நமக்கு ஒரு பேரு வாங்கி கொடுக்கணும் இல்லையா, உஜ்ஜீவிக்க வேண்டுமே என்று இந்த ஆச்சாரியன் செய்கிறான் என்றால் அப்படிப்பட்டவன் யார் அப்படின்றது தான் இங்க மாமுனிகள் நமக்கு காட்டுகிறார். ரொம்ப அழகாக இந்த பதினான்காவது பாசுரத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமான பாசுரம் இது. நாம் நித்தியமே திருவாராதனத்தும் போது நாம் எம்பெருமான்கிட்ட எப்பவுமே நாம் இந்த பாசுரத்தை சொல்லி விண்ணப்பிக்கணுமா, அவ்வளவு உயர்வான பாசுரம். அதிகாரமுடன் உண்டேல் அரங்கர் இறங்காரோ அதிகாரம் இல்லாதார்கன்றோ எதிராசா நீ இறங்க வேண்டுவது நீயும் அதிகாரிகளுக்கே இறங்கில் என் செய்வோம் யா. அழகாக ஆரம்பிக்கிறார். அதிகாரம் உண்டேல் அரங்கர் இறங்காரோ. என்கிட்ட கர்மயோகம் எனக்கு தெரியும், ஞான யோகம் தெரியும், பக்தி யோகம் தெரியும், சாஸ்திரத்துல சொன்னதுபடி நான் எல்லாம் அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கேன், சத்தியத்தையே பேசுறேன், தர்மத்தையே செய்கிறேன், சத்தியம் வதா தர்மம் சர அப்படின்னெல்லாம் வேதங்கள்லாம் சொல்றது இல்லையா? மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ, அதிதி தேவோபவன்ட்டு என்னென்னலாம் அது நமக்கு விதிச்சிருக்கோ அத்தனையும் நான் செய்யறேன். ஆறு வேளை பெருமாளுக்கு நான் திருவாராதனை பண்றேன், வந்த விருந்தினர்களுக்கெல்லாம் உபசாரம் பண்ணுகிறேன். எப்படி பகவான் நமக்கு ஆணையிட்டு இருக்காருனோ அதை ஒண்ணு விடாம நான் செய்யறேன் அப்படின்னா அந்த எம்பெருமான் நமக்கு உகந்து நமக்கு பேற்றை அளித்து விடுவார். ஆனால் அது எதுவுமே இல்லாம, எதுவும் பண்ண சக்தி இல்லாமல் நமக்கு இப்படிப்பட்ட ஒரு ஜென்மால நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அப்படிப்பட்டவர் யார் கரை சேர்ப்பார் அப்படின்னா அப்பதான் அந்த எந்த அதிகாரமும் இல்லாத நோற்ற நோன்பிலேன் நுண்ணறிவிலேன் சொன்னார் இல்லையா ஆழ்வார். அவர் தனக்கு எல்லா தகுதியும் இருந்தாலும் எம்பெருமான்ட்ட தன்னை சொல்லும் பொழுது நான் எதுவுமே பண்ணலை என்ன ஆள வந்தாருமே ந தர்மனிஷ்டோஸ்மி ந சாத்மவேதி ந பக்திமாம் அப்படின்னார். நான் எந்த தர்ம நிஷ்டனும் கிடையாது, பக்தியும் நான் பண்ணல, நான் பக்திமாம். ஆனா என்ன சரணாரவிந்தம், அந்த எம்பெருமான் சரணாகதி அது படி பிடிக்கிறதுக்கு எனக்கு தெரியும் அப்படின்னார். ஆனா நம் போன்றவர்களுக்கு ஜீவாத்மாக்களுக்கு இந்த சம்சார பந்தத்துல உழுந்து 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 அந்த எம்பெருமான் திருவடியுமே நமக்கு பற்றணும்னு தோணாம இப்படி மாட்டிண்டு இருக்கோம் இல்லையா? மாத்தி மாத்தி இந்த ஜென்மால மாட்டின்னு இருக்கச்ச, ஐயோ இவன் இப்படி மறுபடியும் மறுபடியும் இந்த ஜென்மால விழுந்து விழுந்து திருப்பி திருப்பி இவன் கஷ்டப்பட்டு இருக்கானே, நோவுப்பட்டு கொண்டு இருக்கிறானே, இவனே கரை சேர்க்க வேண்டுமே என்று இவனுக்கு ஒண்ணுமே இல்லையே, எந்த புண்ணியமும் பண்ணலையே என கரைவகள் பின் சென்று காணம் சேர்ந்து உண்போம் அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்துன்ற மாதிரி கண்ணனை தவிர வேற எந்த அறிவுமே இவர்களுக்கு தெரியல. அப்படி அவர்களுக்கு என்ன சாஸ்திரம் தெரியுமா, சம்பிரதாயம் தெரியுமா, குருகுலவாசம் தெரியுமா, எதுவுமே இல்லாதது இருக்குது போல நாம் இப்படி இருக்கச்ச நமக்கு யார் இறங்க வேண்டும் என்றால் ஆச்சாரியன் சாட்சாத் நமக்கு சுவாமி ராமானுஜர் தான் இறங்கணும். ஏன்னா எல்லாம் இருந்துடுத்துனா அந்த அரங்கன் இறங்கிடுவானே, அப்போ ஒண்ணுமே இல்லைன்னுச்ச நீர்தானே எனக்கு இறங்க வேண்டும் என்று இங்க வந்து மாமுனிகள் பிரார்த்திக்கிறார். இந்த இடத்துல புள்ளலோகம் ஜீயர் ஒரு அழகான ஒரு ஒரு விளக்கம் இங்க கொடுக்கிறார். அதாவது திருவாய்மொழியிலையும் திருவுரத்திலிருந்து ரெண்டு அந்த நம்மாழ்வாரோட பாசுரத்தை இங்க கடிக்கிறார். ஏன்னா முகில் வண்ணன் அடியை அடிந்து அருள் சூடி உய்ந்தவன் அப்படின்ட்டு திருவாய்மொழியிலேருந்து எடுக்கிறார். இப்ப எம்பெருமான் அந்த நாராயணன் தான் அங்க இந்த இடத்துல வந்து நமக்கு அவதாரங்கள்லாம் பண்ணிட்டு கடைசியில அர்ச்சாவதாரத்துல ஸ்ரீமன் நாராயணனே அரங்கனாக வந்து பள்ளி கொண்டு இருக்கான் இல்லையா? அப்படி அங்க அர்ச்சாவதாரத்துல திருவரங்கத்துல பள்ளி கொண்டு இருப்பவனுக்கு இந்த ஆழ்வார் சொல்றார், அவனோட திருவடியை அடைந்து அவனோட அருளுக்கு பாத்திரமாகுவன் சொல்றார். அப்படி எம்பெருமானோட ஒரு திருவருள் பெற்றா அவன் திருவடியை பிடித்து அவன் அருளை பெறலாம். ஆனால் அதுக்கெல்லாம் தகுதி இல்லாதவர்களுக்கு யார் கதி அப்படின்றச்ச அந்த இடத்துல புண்ணந்துழாமே பொருநீர் திருவரங்கா அருளாய் அப்படின்ட்டு திருவிருத்தத்துல இந்த நாயகி பாவத்துல நம்மாழ்வார் வந்து கேட்கிறார். அங்க பெருமாள் கிட்டக்க இது பெருமாள் வரேன்னு சொல்லிட்டு வரல இல்லையா, இவருக்கு ஆழ்வாருக்கு ஆற்றாமை தாங்கல. அதனால புண்ணந்துழாமே பொருநீர் திருவரங்கா புல் நந்து உழாமேன்னு சொல்லணும். புல்லுன்னா பக்ஷி, நந்துன்னா சங்கு, உழாமே அப்படின்னா அதை ஒரு இம்சிக்காம இருக்கிறதா. இங்க வந்து ஒரு அழகா ஒரு நமக்கு ஒரு திருஷ்டாந்தம் சொல்றார். காவேரி ஆற்ற அங்க ஒரு பட்சி பார்த்துட்டே இருக்குமா, தனக்கு ஏதாவது இற கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்குமா. புல்லுன்னா பட்சி இல்லையா, புல் நந்து. அப்போ காவேரி ஜலம் வேகமா ஓடி வரச்ச அந்த ஜலம் அப்படியே அலைகளை அடிச்சுன்னு அடிச்சுன்னு ஓடி வருமா. இந்த பட்சி அப்படியே காவேரி ஜலத்தை பார்த்துட்டு இருக்கச்ச சங்கு வரும், அந்த ஜலத்தோட வருமா. அப்போ இந்த சங்கு வரும் பொழுது இந்த புல் என்ன நினைக்குமா, தன்னோட அழகால இந்த சங்கை குத்தி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த பட்சி பார்த்துட்டே இருக்குமா. ஆனா தன்னோட சேர்ந்து இந்த சங்கு வர்றதுனால இந்த காவேரியில வரக்கூடிய இந்த ஜலமானது அலை இருக்கு இல்லையா, இந்த அலையை அடிச்சு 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 அந்த சங்கு அப்படியே அமுக்கி அமுக்கி இந்த பட்சி கண்ணுல படாம அப்படியே இப்படி மடக்கி விடுமா. அப்படியே அந்த ஜலத்தை இப்படி இப்படி எதிர்த்துன்னு வரக்கூடிய ஜலத்துல அந்த சங்கு அப்படியே கீழே தள்ளி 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 கொண்டு வருமா. ஏன்னா அப்படி மேலால இப்படி சங்கு வந்து கொடுத்துனா பட்சிக்கு தெரிஞ்சிடும். அப்போ தன்னோட அழகால கொத்தின்னு போயிடும். அப்போ இந்த இடத்துல என்ன அர்த்தம், ஆழ்வார் எதை சொல்றாரு அப்படின்னா, அது வந்து ஒரு அச்சித்து இல்லையா, ஜலம் என்பது ஒரு அச்சித்து. ஆனாலும் இந்த காவிரி ஜலத்துல வரக்கூடிய அந்த சங்கு தன்னை சேர்ந்துடுத்து தன்னோட வருது அப்படின்னுச்ச அந்த ஜலத்தை காப்பாத்தணும், அந்த ஜலத்துல வரக்கூடிய அந்த சங்கை காப்பாத்தணும்னு அந்த ஜலத்துக்கு எப்படி தெரிஞ்சது?
இப்ப இந்த சங்கு பை என்னை காப்பாத்து, இங்க பட்சி உட்காண்டிருக்கு, அதோட இறை என்னை எடுத்துன்னு போயிட போறது, அழகால எடுத்துன்னு போக போறது அப்படின்ட்டு அது கேட்கல. அதே போல இந்த ஜலமானது அச்சித்தாக இருந்தாலும் ஐயோ இதை காப்பாத்தணுமேன்னு தெரியுமா? தெரியாது. ஆனால் அது இந்த பட்சி கிட்டே இருந்து இந்த சங்க காப்பாத்துறது. அப்படி அச்சித்தாக இருக்கக்கூடிய அந்த ஜலம் வந்து இப்படி தள்ளி தள்ளி தன்னை அடியில தள்ளிண்டு போய் இந்த சங்க காப்பாத்தச்ச நீ என்ன காப்பாத்த கூடாதா என்பது போல இந்த பாசுரத்துல ஆழ்வார் பிரார்த்திக்கிறார் திருவிருத்தத்துல. அதான் புல் நந்து உழாமே அப்படின்ட்டு சொல்றார். அதனால அப்படி அந்த திருவரங்கன் கிட்டக்க இப்படி போய் கேட்கிற மாதிரி எனக்கு இந்த கர்மக்கியான பக்திகள் எல்லாமே இருந்துடுத்துனா அந்த எம்பெருமான் காப்பாத்துவான். அப்படி கிடையாது, எனக்கு என்ன அதிகாரம் இல்லாதார்க்கு அன்றோ எதிராசா அப்படிங்கிறார். எதுவுமே எங்கிட்ட இல்லையே, கர்மயோகம் இல்லை, ஞான யோகம் இல்லை, பக்தி யோகம் இல்லை, ஒரு அனுஷ்டானம் தெரியாது, நோற்ற நோன்பிலே நுண் அறிவிலேன் அப்படின்ட்டு சாதிச்ச மாதிரி எனக்கு எதுவுமே தெரியாதே, குளித்து மூன்று அனலை ஓம்பும்ட்டு தொண்டரடிப்பொடியாழ்வார் சாதிக்கிறார். அப்படி அந்த ஹோமங்கள்லாம் பண்ணி யாகங்கள்லாம் பண்ணி மூணு வேளை எல்லாம் பண்றதெல்லாம் அந்த அக்னியெல்லாம் வளர்த்து பண்ணணுமே யாக காரியங்கள், அதனால ஒண்ணுமே பண்ணலையேங்கிறார். அதே போல எதுவுமே ஒரு நல்ல காரியமே பண்ணாத, எந்த அதிகாரமா எந்த அதிகாரமா இல்லாத எனக்கு நீ உதவ வேண்டுமே, அதிகாரம் இருக்கிறவருக்கு அரங்கன் உதவுவானே. அப்போ இங்க சொல்றார், வீத்ருச அதிகாரம் கொண்ட தேவரீர் தான் எனக்கு அனுகிரகம் பண்ணணும். ஏன்னா மாத்ருச மாத்ருஷர் அப்படிங்கிறார். ஏன்னா மாத்ருஷர் அப்படின்னு இங்க புள்ளலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல கொடுக்கிறார். அந்த ஒரு குழந்தை இருக்கு, அதுக்கு ஒரு தாயார் இருக்கா. அந்த குழந்தை எப்படி இருக்குன்னா ஒரு அசத்தா இருக்கான். ஒரு தாயாருக்கு பல குழந்தைகள் இருந்தாலும் கெட்டிக்கார குழந்தைய விட கொஞ்சம் அசத்தா இருக்கிற குழந்தைய பார்த்தாதான் தாய் ரொம்ப ஐயோ இந்த குழந்தை இப்படி இருக்கே அப்படின்னு கவலைப்படுவாளாம். அப்போ தனிப்பட்ட முறையில கவனம் செலுத்துவா அந்த குழந்தைகிட்ட இல்லையா? ஏன்னா நல்ல கெட்டிக்கார குழந்தை தன் க கடைதை தன்னோட பார்த்துன்னு போயிடும் தன்னோட வேலையெல்லாம். அசத்தா இருக்கிற குழந்தைக்கு எப்படி தாய் பரிபூர்ணமா தன்னோட கவனத்தை செலுத்துவாளோ அதை போல அதான் மாதுருச அதிகாரம் கொண்ட தாய்ப்பாசம் இருக்கு இல்லையா, எனக்கு நாதனாக இருப்பவரேன்னு கேட்கிறா. அதனால தாத்ருச அதிகாரம் கொண்ட அந்த எம்பெருமான் இருக்கார் இல்லையா. ஏன்னா இந்த கர்மஜான பக்திகள்லாம் வச்சு இருந்துட்டா அப்போ அந்த தாத்ருஷ அதிகாரம் அப்படிங்கிறார். அத புள்ளலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல யாருக்கெல்லாம் கர்மயோகம் ஞான யோகம் அந்த மாதிரி பக்தி யோகம் இந்த வைராக்கியங்கள் இதெல்லாம் இருந்து இருந்துட்டா பெருமாள் தானே பார்த்து பரீட்சையில மார்க் வாங்குற மாதிரி நமக்கு மதிப்பெண் கொடுத்துருவார். ஆனா எதுவுமே இல்லாத ஒண்ணுமே இல்லாத எனக்கு நீர்தானே அருள வேண்டும். அப்படிப்பட்ட அதிகாரமே இல்லாத மாதுருஷருக்கு தேவரீரன்றோ இறங்க வேண்டும். என்னை புவியில் ஒரு பொருளாக்கி அருள் சுரந்துன்ட்டு அமுதனார் பாடின மாதிரி ஒண்ணுமே இல்லாத அடியனுக்கு யார் அனுக்கிரகம் பண்ணணும்? திக்குற்ற கீர்த்தி ராமானுசனை என் செய்வினையா மைக்குற்றம் நீக்கி விளங்கிய மேகத்தைன்ட்டு அந்த கார்மேகம் போல கருணை அவ்வளவு பொழியக்கூடிய தேவரீரன்றோ அடியனுக்கு இறங்க வேண்டும். அதனால அகதி என்று சொல்லக்கூடிய அகதிகளுக்கே கதியாக இருக்கிற தேவரீர் தகுதி உடையோர்க்கு கிருபை பண்ணது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எந்த தகுதியும் இல்லாத நீ இறங்க வேண்டுவது எங்களுக்கு நீ இறங்க வேண்டும். நீயும் அதிகாரிகளுக்கே இறங்கில் என் செய்வோம் யான்ட்டு இங்க கேட்கிறார். அப்போ பெருமாள் அதிகாரம் இருக்கிறவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து விடுவார். அதனால அப்படிப்பட்டவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் எதுவுமே இல்லாத நாங்க எதை கொண்டு போய் எம்பெருமானிடம் போய் நாங்கள் போய் எந்த பேற்றை பெறுவதற்கு நாங்கள் போய் நிற்க முடியும்? நிற்க முடியாது. எதுவுமே இல்லாத எங்களுக்கு நீ என்றோ இறங்க வேண்டுவது. ஏன்னா இந்த ராமானுசர் அவதாரத்திற்கு பிறகுதான் லோகத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் என்ன பண்ணாலான்னா எம்பெருமான் திருவடியை அடையிறதுல எந்த கஷ்டமே இல்லையா. ஏன்னா ராமானுசர் மனுஷருக்கு தான் கிடையாது. அவர் வந்து அவரோட இரக்கம் அது எப்படி இருக்கும், ஒரு பசுமாடு கிட்ட கூட எம்பெருமானாரோட இரக்கம், பசு எப்படி பால் சுரக்கிறதோ அதே போல அவர் அதுகிட்ட அப்படி ஒரு இரக்கத்தை காட்டுவாராம். மாட்டு கொட்டகைக்கு போய் அந்த பசுமாடெல்லாம் பார்ப்பாராம். அதுக்கு உடல்ல வந்து ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கா, இல்லை ஏதாவது நோய்வாய்ப்பட்டு இருக்கா, அதுக்கு எப்படி ஆகாரங்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு கருப்பஞ்சாரை கலந்து அதுக்கு தீவனத்துல கலந்து பால் நிறையா சுரக்கணும்னு சொல்லி கொடுப்பாராம். அதுக்கு ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருந்தா உடனே அதுக்கு உண்டான மருத்துவரை அழைத்து கொண்டு வந்து அந்த பசுமாட்டையெல்லாம் கவனித்து கொள்வாராம். இப்படி வாயில்லா ஜீவனம் பண்ணக்கூடிய அந்த வாயில்லா ஜீவனையே எம்பெருமானார் ரட்சிப்பார் அப்படின்னாச்சே நாமும் வாயில்லா ஜீவன் தான். ஏன்னா வாய் இருந்து அது என்ன பிரயோஜனமோ அந்த பிரயோஜனத்தை ஒருவர் பண்ண முடியவில்லை என்றால் நாமும் வாயில்லா ஜீவன் மாதிரிதான். ஞானஹீன பசுபி சமானகான்ட்டு அறிவு குறைஞ்சுட்டாலே பசுவுக்கு சமானம் என்று சொல்லுவார்கள். அதே போல நம் போன்றவர்களுக்கு இந்த சுவாமி ராமானுஜர் அவதாரம் பண்ணலைன்னா என்ன கதி? எம்பெருமான் நம்மை ரட்சிப்பானா, நம்மை ரட்சிக்க மாட்டானா? அவன் எதிர்பார்க்கும் அளவுக்கு நம்மால் அவன் அந்த பேற்றை அடைவதற்கு தகுதி பெற முடியுமா? அதனாலதான் நச்சேத் ராமானுஜேத் ஏஷா சதுரா சதுரக்ஷரி காமவஸ்தா பிரபத்தியந்தே ஜந்தவோ அந்தமாதுருசகா புண்ணியாம்போஜ விகாசாய பாபத்வாந்த க்ஷயாய ச ஸ்ரீமான் ஆவிரபுத் பூமௌ ராமானுஜ திவாகரகான்ட்டு அந்த நச்சேத் ராமானுஜேத் ஏஷா சதுரா சதுரக்ஷரி ராமானுசா அப்படின்னு நான்கு அக்ஷரங்கள் இல்லைன்னா நம் போன்றவர்களின் கதி என்ன ஆறுதுன்னு கேட்கிறார். அப்படி ராமானுசா ராமானுசா ராமானுசான் வாயால சொல்லிண்டே இருந்தாலே போறோம், நமக்கு வேற எந்த தகுதியும் தேவையில்லை. அந்த ராமானுசர் நமக்கு அந்த எம்பெருமானை காட்டி கொடுத்து நம்ம இந்த ஜென்மாலேந்து நமக்கு ஒரு நல்ல கதியை கொடுத்துருவாராம். அதனாலதான் ராமானுஜர் வாழ்க்கையில அவர் வெறும் வேதாந்தியா மட்டும் இருந்துட்டு போகல. அவர் வந்து ஒரு சன்னியாசியா இருந்து ஒரு வேதாந்தியா இருந்து அவர் மட்டும் அந்த ஞான மார்க்கத்தை வச்சு ஞானான் மோக்ஷகான்ட்டு அந்த ஞானத்தினால அவர் மோட்சம் அடைஞ்சுட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்ட்டு எம்பெருமானார் போகல. ஏன்னா சாமானிய புல் பூண்டுலேருந்து அது எம்பெருமான் அது உள்ளுக்குள்ள அந்தரியாமையாக இருக்கிறார். இந்த லோகம் எல்லாம் எம்பெருமானுக்கு சரீரமாக இருக்கு, அது உள்ள அந்தராத்மாவாக எம்பெருமான் இருந்து எல்லாவற்றையும் செயல்படுத்துகிறார் அப்படின்றது. இந்த சரீரம்னா என்ன, ஆத்மானா என்ன, நாம் உய்வடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், எம்பெருமான் எப்படி பட்டவன், அவன் கருணையே வடிவெடுத்தவன், பாபங்களே வைத்துக் கொண்டிருக்கிற நம்மை அந்த எம்பெருமான் தன்னுடைய கரி கருணையினால் அங்கீகாரம் செய்வான் என்று அடிச்சு சொல்லி அப்புறம் ஆழ்வார் சாதிச்சார் இல்லையா, வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே அப்படின்னு சொன்னார். அத போல நமக்கும் அந்த எம்பெருமானை பற்ற வேண்டும். இந்த பக்தி பக்தியை தெரிந்து பின்ன பக்தியும் வேணும். பக்தியை சாதனமாகத்தான் வைத்துக் கொள்ளக்கூடாதே தவிர பக்தி வேண்டான்ட்டு யாருமே சொல்லல. பகவன் பக்தி அப்பி பிரயச்சமேன்னு ஆள வந்தார். அந்த பக்தியை எனக்கு கொடுன்னு தான் பிரார்த்திச்சுக்கிறார் ஸ்தோத்திர ரத்தனத்துல. அதற்கு அதே போலதான் அதற்கு பிறகு சுவாமி ராமானுஜர் அகில புவன ஜென்மஸ்தேம பங்காதி லீலே விவித வினத பூத வியாத விரட்சைக தீட்சே ஸ்ருதி சிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவத்து மம பரஸ்மின் சேமுஷி பக்தி ரூபா அப்படின்னு சாதிக்கிறார். அதனால இந்த சேமுஷி பக்தி ரூபான்ட்டு எனக்கு பக்தியை கொடுன்னு பிரார்த்திக்கிறார். அதனால பக்தி என்பது வேணும். ஆனால் இந்த பக்தியை நாம் மோட்சம் அடைவதற்கு ஒரு சாதனமாக பயன்படுத்தக்கூடாது, அதை வந்து ஒரு உபாயமாக வச்சுக்கூடாதுன்னு சொல்றாளே தவிர இந்த பக்தி முற்றின நிலைதான் நமக்கு அந்த பரபக்தி பரஜான பரமபக்தி இந்த நிலையாக மாறி அதுக்கப்புறம் நமக்கு எம்பெருமான் தான் நமக்கு உபாயம் உபேயம் என்ற அந்த பிரபத்தியை காட்டி கொடுக்கறது இல்லையா. அதனால அப்படி காட்டி கொடுத்து நமக்கு அருள் புரிபவன் சாட்சாத் நாராயணன் எம்பெருமான் என்பதை அறுதியிட்டார் அவர். அதை அறுதியிட்டு அதுக்கு எவ்வளவு பிரயத்தனம் பண்ணணுமோ, ஏன்னா சாமான்யமா ஒரு இந்த லோகத்துல ஒரு நல்ல நல்ல காரியங்கள்லாம் பண்ணினாலோ இல்ல வேற ஏதாவது கர்மாக்கள் வச்சிருந்தாலும் அது இந்த சஞ்சித கர்மா இதை போல இருக்கக்கூடிய கர்மாக்கள்லாம் முட்ட முடியா வச்சிருந்தா அந்தந்த ஜென்மாலையும் அதை கழிச்சு கழிச்சு கழிச்சுதான் அந்த பிராரப்த கர்மா கழிஞ்சாதான் நமக்கு முக்தி அப்படின்னு ஒரு நிலை இருந்தது இல்லையா.
இது எந்த ஜென்மால எப்போ இந்த பிராரப்தத்தெல்லாம் நம்ம கழிச்சு நாம் எப்போ நமக்கு பேரு பெறுவது, அதையெல்லாம் மாற்றி நமக்கு ராமானுசர் திருவவதாரத்திற்கு பிறகுதான் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. இந்த ஜென்மாலேயே நமக்கு சுலபமாக நமக்கு பேற்றை அளிப்பவன் எம்பெருமான்றத முன்னாடி இருந்ததுதான். அதை இருந்ததை நம்ம கையில எடுத்து கொடுத்துருக்கார். நமக்கு தெரியல, நம்மளுடைய ஒரு அஜ்ஞானத்தினால இந்த மார்க்கங்கள்லாம் நாம் தெரிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை, அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் இதையெல்லாம் எடுத்து எம்பெருமான் திருவடியை பற்றுங்கள், வேற எதுவுமே உங்களுக்கு தேவையே கிடையாது. நான் ஆசையுடையோர்க்கெல்லாம், யாருக்கெல்லாம் ஆசை இருந்தா போறோம், அதுதான் பொதுவீர் பொதுவினோன்னு அருள் ஆண்டாள். அந்த ஆசை இருந்து அவன் திருவடி பற்றினாலே போறோம். இந்த ஞானம் வேண்டும், இந்த ஞானத்தை பெறுவதற்கு ஆச்சாரியன் வேண்டும் அப்படின்றத நமக்கு அனுஷ்டித்து காட்டினார் ராமானுசர். அதனால்தான் அதிகாரமே நமக்கு தேவையில்லை. அதிகாரம் உண்டேல் அரங்கர் இறங்காரோ, அதிகாரம் இல்லாதார்கன்றோ அப்படின்ட்டு எங்களை போல எந்த அதிகாரம் இல்லாதவர்களுக்கன்றோ எதிராசா நீ இறங்க வேண்டுவதுன்ட்டு இங்க மணவாள மாமுனிகள் நமக்காக இந்த பாசுரத்தை எம்பெருமானாரிடம் அருளி செய்கிறார். நாமும் எந்த அதிகாரமும் வைத்துக் கொள்ளவில்லை, நம்மள்ட்ட எந்த தகுதியும் இல்லை. அப்போ எந்த தகுதியும் இல்லையே, நாம் பேற்றை பெற முடியுமா என்றால் நிச்சயமாக முடியும். அது எப்படின்னா அந்த எம்பெருமானார் திருவடியே தஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த பேற்றை நமக்கு அளிப்பவர் சுவாமி ராமானுஜர் என்று இந்த பாசுரத்தில் அவ்வளவு அழகாக நமக்கு காட்டி கொடுக்கிறார். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.